நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ உத்தராயண புண்ணிய காலம் விசுவாவசு வருட வைகாசி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். திதி மாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாம யோகம் இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் மாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசோல மேற்கு பரிகாரம் வல்லம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை ரோஹிணி, பின்பு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா நம்ம வணங்குவது மகாலட்சுமி வழிபாடு, அம்மன் வழிபாடு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு வெத்தலை எடுங்க, ஒரு கொட்டைப்பாக்கு வைங்க, ஒரு ஒரு ரூபா காயின்னு, அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ரூபா காயினும் சேர்த்து வச்சு வெத்தலையை நான்காக மடித்து ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி உங்கள் பேகு உங்கள் பர்ஸு அதில் வச்சுக்கோங்க. பண வரவு நன்றாக இருக்கும், சென்ற காரியம் சிறப்பாக இருக்கும். சரி, இன்னைக்கு ஒரு பரிகாரத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வெள்ளிக்கிழமை கும்பிடுறோம், ஆனால் மகாலட்சுமி வழிபாடை எப்படி செய்வது, அதுவும் இல்லாமல் பண வரவுக்கான ஒரு பதிவு இது. இப்போ வந்து எவ்வளவு முயற்சி செய்தும் பொருளாதார தேவைகள் பூர்த்தி அடையவில்லையா, அப்போ என்ன செய்யணும்? மகாலட்சுமி தாயாருக்கு இந்த முறையில் நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை தீரும். சிக்கல்கள் தீர்ப்பதற்கான ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிக்கிறார்கள். இருப்பினும் பலராலும் அந்த சிக்கல்களிலிருந்து வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை.
அப்ப அந்த சூழ்நிலையை நீக்கி பொருளாதார தேவைகள் பூர்த்தி அடைவதற்கு மகாலட்சுமி தாயாருக்கு வைக்க வேண்டிய நெய்வேதத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம டெய்லி நெய்வேத்தியம் வைக்கிறோம், எல்லாம் பண்றோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் படன் பணம் தொடர்பான, அதாவது வருமானம் தொடர்பான, பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்றால் அதற்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் கண்டிப்பான முறையில் வேண்டும். எத்தனை தெய்வங்கள் நாம் வழிபட்டாலும் மகாலட்சுமியின் அருள் இருந்தால் நமக்கு பணம் வரும் என்பது நம்பிக்கை. அப்படி நம்முடைய கையிலும் அந்த பணம் தங்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை பலவிதமான முறையில் சூட்சமமான முறையில் வழிபாடு செய்வதுண்டு. அந்த வகையில நம்ம ஒரு பதிவு என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமை என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? ஆனா செவ்வாய்க்கிழமையையும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்வில் நல்ல முறையில் முன்னேற்றம் ஏற்படும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறை என்பது தெரியும். தங்களுக்கு தெரிந்த எந்த வழிபாட்டு முறையாக இருந்தாலும் அதை முழு மனதோடு செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியம். அப்படி முழு மனதோடு நாம் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பான முறையில் அந்த தெய்வத்திற்கு என்று ஒரு நெய்வேத்தியம் வைப்போம் இல்லையா? ஒவ்வொரு கடவுளையும் நம்ம கும்பிடும் போது ஒரு நெய்வேத்தியம் வைப்போம். நெய்வேத்தியம்னா என்ன? கடவுளுக்கு சாப்பாடு. அந்த நெய்வேத்தியத்தை பொறுத்து கூட நம்மளுடைய வழிபாட்டு பலன் மாறுபடும் என்பது உண்மை. அப்ப நம்மளுடைய பொருளாதார தேவைகள் பூர்த்தி அடைவதற்கு மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய்வேத்தியமாக நாம் வைக்க வேண்டும். இந்த நெய்வேத்தியத்தை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் எந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறோமோ அந்த நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்து பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அதை பிரசாதமாக சாப்பிட வேண்டும். சரி, என்ன நெய்வேத்தியம்? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். பால், தேன், முந்திரி, அவ்வளோதான். இது மூணும் தான். இது என்ன செய்யணும் அப்படின்னா, பாலை நல்லா காசி ஒரு டம்ளர்லேயோ ஒரு கிண்ணத்துலேயோ ஊற்றிக்கிட்டு நம்ம எவ்வளோ வந்து பால் வைக்கிறோமோ அதில் தேனை கொஞ்சம் கலக்கணும். சரிங்களா? கலந்துட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து மிக்சியில் நல்லா அரைச்சி அந்த பாலோடு சேர்த்து கலந்து மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த முறையில் நாம் நெய்வேத்தியம் வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம் என்றால் விரைவிலேயே நம்முடைய பொருளாதார தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடையும்.
எந்த முறையில் வழிபாடு செய்வதாக இருந்தாலும் முழு மனதோடு மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு நாம் வழிபாடு செய்தோம் என்றால் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தின் அருளால் நாம் என்றென்றும் மகிழ்ச்சியோடு இருக்கும். புரியுதுங்களா? இப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ம வெள்ளிக்கிழமையில தான் நம்ம வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்வோம். ஆனா செவ்வாய்க்கிழமையும் இணைந்து செய்யும் போது அதுக்கு ரொம்ப சிறப்பு. அதனால செய்யும் போது இந்த பிரசாதத்தை வைங்க, நெய்வேத்தியமா வச்சு மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் வெற்றி, தனவிருத்தி இதெல்லாம் விலகி எல்லா விதத்துக்கும் நன்மை நடக்கும். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், மிதுனத்தில் புத பகவானும் குரு பகவானும், கடகத்தில் மாந்தி பகவான், சிம்மத்தில் அங்காரக பகவானும் கேது பகவானும், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், மேஷத்தில் சுக்கிர பகவான். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, தொழில் சார்ந்த பயணங்களில் எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுக்கு நிறைவேறும். துறை சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். எழுத்து துறைகளில் சாதகமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வருமான வாய்ப்புகள் பற்றிய எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். மனை, வீடு, மனை இந்த விற்பது வாங்குவது அந்த துறையில் இருப்பவர்களை இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையோடு கையாளுங்கள். அதே மாதிரி உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். இன்னைக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். இந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். மனதளவில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான ஆர்வமில்லாத ஒரு தன்மை ஏற்படும். பிள்ளைகளிடத்தில் பொறுமை தேவை. மனதளவில் ஒரு விதமான பதற்றங்கள் ஏற்பட்டு விலகும். விலகி சென்றவர்களை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். செலவுகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சந்திராசிரமம் இன்னைக்கும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக சிறப்பு. விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, இன்னும் அதை விட சிறப்பாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். கணவன் மனைவிடையே கொஞ்சம் அமைதியா போகணும். தேவையற்ற சஞ்சலங்கள் எல்லாம் விலக்கிவிட்டு நல்ல மனம் தெளிவோடு இன்னைக்கு செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்து. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்கார பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் உண்டாகுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் சில ரகசியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இன்னைக்கு ஏற்படும். சுகம் நிப சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வெளியூர்லேருந்து நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தோற்றத்தில் பொலிவுகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உயர பொறுப்பில் இருப்பவரின் மறைமுக ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமின், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சில ரகசியங்களை இன்னைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பை மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மறைமுக தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். தடைப்பட்ட சில விஷயங்கள் நிறைவு பெறும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். இன்னைக்கு வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள்லாம் குறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வித்தியாசமான உணவுகளை இன்னைக்கு தவிர்த்தால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தெல்லாம் இன்னைக்கு தவிர்த்துருங்க. சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அனுபவ அறிவால் சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அது வந்து யோசிச்சு முடிவெடுங்க. நண்பர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு.
அதே மாதிரி புத்தகம் படிக்கிறவங்க, கட்டுரை எழுதுறவங்க, கதை கட்டுரை இதெல்லாம் எழுதுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மனதில் ஒரு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் சுபமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்வீர்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, அனுபவம் வாய்ந்த செயல்களால் வாழ்க்கை சிறப்படைகின்ற ஒரு தருணம். வேலை செய்யும் இடத்தில் ஆதரவான சூழ்நிலைகளாக அமையும். விலகி நின்றவர்கள் உங்கள் உதவியை நாடி வருவார்கள். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பான சூழ்நிலைகள்லாம் நிலவும். பூர்வீக சொத்து மாற்றி அமைப்பதற்கான சூழ்நிலைகளாக ஏற்படும். உயர் ரக வாகனங்களின் மீது ஈர்ப்பு உண்டாகும். இன்றைய நாள் எதிர்ப்புகள் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்து. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இன்னைக்கு அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் ஒத்துழைப்பான நாளாக இன்னைக்கு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சோர்வுகள்லாம் நீங்கி துடிப்போடு செயல்படுகின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. உத்தியோகத்தில் திருப்தியான சூழல். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். நண்பர்களிடத்தில் பொறுமை தேவை. தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு துடிப்போடு இன்னைக்கு செயல்படுகின்ற ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் வரவுகள் தேவைக்கு இருக்கும். உயரதிகாரி ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்குகளில் சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்க வேண்டும். வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோட செயல்பாடு இருக்கட்டும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறையும். அனுஷ நட்சத்திரக்காரர் தனவரவு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, வேலையாட்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தவறிய சில வாய்ப்புகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். அப்பப்ப உங்கள் மீதான விமர்சன பேச்சுகள் ஏற்பட்டு விலகும். திட்டமிட்ட காரியத்தில் சில மாற்றங்களை செய்வீங்க. தர்ம காரியத்தில் ஒரு ஒரு விதமான ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். கல்வி சார்ந்த பணிகள்ல ஆர்வமின்மை ஏற்படும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாமன். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விதமான ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும். ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சகோதரர்கள் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதே மாதிரி கோவில் ஆன்மீக பணிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களுடைய எண்ணத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாமன். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். சுபகாரியத்துல அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயர் கல்வியில சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றி மறையும். மாணவர்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம்லாம் அதிகரிக்கும். பயணம் சார்ந்த விஷயத்துல மட்டும் பொறுமையோடு இன்னைக்கு யோசிச்சு பயணம் செய்யுங்கள். விவசாய துறையில் இருப்பவர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அவிட்டம் நட்சத்திர சாரி அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, அடுத்த மொழி பேசும் மக்களால் ஆதாயம் கிடைக்க, வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் அமையும். பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். தொலைதூர கல்வியில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். அரசு வகையில் உதவிகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது நன்மை. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.